بسم الله الرحمن الرحيم.
மன அழுத்தம், மனப்பித்து, ஆளுமை சிதைவு, குடிப்பழக்கம், குற்ற உணர்வு, இயலாமை, வெட்கம் போன்ற காரணங்களும், பொருளாதார சிக்கல்கள், உறவுகளின் பிரச்சனைகள் போன்ற மன அழுத்த காரணங்களும் கூட ஒருவரை தற்கொலைக்கு தூண்டலாம். தகாத உறவு நிலைகள், போதை பழக்கம், வேலையின்மை என சமூகத்தை அச்சுறுத்தும் எல்லா விஷயங்களும் தற்கொலைக்கு காரணங்களாக அமைகின்றன. உயிரியல், உளவியல் மற்றும் சமூக காரணிகள் ஒன்றோடு ஒன்று இணையும் போது ஒரு நபர் தற்கொலை முயற்சி செய்வதற்கான ஆபத்து பன்மடங்கு உயர்கிறது. தன் குழந்தைகளுக்கு இல்லை என்ற சொல்லே இருக்கக்கூடாது என்று பார்த்து பார்த்து வளர்க்கும் பெற்றோர் அவர்களுக்கு எதிர்காலத்தில் சமூகத்தில் ஏற்படும் சிக்கல்களை எதிர்கொள்வதற்கான மனப்பக்குவத்தை பழக்க மறக்கிறார்கள். தற்கொலைகளை தூண்டும் நூல்கள், செய்திகள், சினிமா, நாடகங்கள், கார்ட்டூன்கள் போன்றவற்றை அரசுகள் தடை செய்ய வேண்டும். சிறுவர்கள் மத்தியில் நிகழும் தற்கொலைகளின் அதிகமானவை சினிமா, நாடகங்களின் தாக்கத்தினால் ஏற்படுபவை என புள்ளி விவரங்கள் கூறுகின்றன. சிறார்களின் அதிகமான இணைய பயன்பாடு, ஆன்லைன் விளையாட்டுகள் தடுக்கப்படவும் வேண்டும்.
தற்கொலை எண்ணம், தற்கொலை முடிவு, தற்கொலை என்பது ஒரு சாராருக்கு மட்டுமல்ல, சாமானிய மனிதனிலிருந்து சாதனை படித்த மனிதர்கள் வரையும் தற்கொலை செய்திருக்கின்றார்கள். தற்கொலை எண்ணம் உருவாகி இருக்கின்றது என்பதனையெல்லாம் ஆய்வுகளின் பட்டியலில் நாம் பார்க்க முடிகின்றது. அவர்கள் தற்கொலை செய்யக்கூடியவர்கள், தற்கொலை முடிவுக்கு தள்ளப்படுகின்றவர்கள் தங்களுடைய பிரச்சனைக்கு தீர்வாக தற்கொலையை எடுத்துக்கொள்கின்றார்கள். ஆனால் ஒவ்வொருவருக்கும் இருக்கக்கூடிய காரணங்கள் மாறுபடுகின்றது. ஒருவர் வேலை பளு, ஒர்க் பிரஷர் என்று கூறி கடிதம் எழுதி வைத்துவிட்டு தற்கொலை செய்து கொள்கின்றார். இன்னொருவர் வேலை எனக்கு கிடைக்கவில்லை என்று சொல்லி கடிதம் எழுதிவிட்டு தற்கொலை செய்து கொள்கின்றார். கடந்த 2018ஆம் ஆண்டு ஐநா சபை ஒரு ஆய்வு செய்தது. அந்த ஆய்வின் அடிப்படையில் உலகம் முழுவதும் வாழ்கின்றவர்களில் ஒரு வருடத்திற்கு 8 லட்சம் மனிதர்கள் தற்கொலை செய்து கொள்கின்றார்கள் என்று அந்த ஆய்வறிக்கை கூறுகின்றது. சில ஆண்டுகளுக்கு முன்பு கேரள மாநிலத்தில் ஒரு ஆய்வு எடுக்கப்பட்டது. அதில் தற்கொலை செய்து கொள்ளக்கூடிய ஆண்கள் எத்தனை பேர், பெண்கள் எத்தனை பேர் என்பதையெல்லாம் ஆய்வு செய்யும் பொழுது மதம் வாரியாக, ஜாதி வாரியாக கணக்கெடுப்பு செய்யப்பட்டது. அதில் எல்லா மதத்தினரையும் விட முஸ்லீம்கள் தற்கொலை செய்து கொள்வது மிக மிக சொற்பமான எண்ணிக்கையில் தான் இருக்கிறது என்று அந்த ஆய்வறிக்கை கூறியது. ஏன் அந்த காரணம் என்று அந்த மக்களிடையே வினவும் பொழுது கூறினார்கள், எங்கள் வாழ்வில் நடக்கக்கூடிய எல்லாமே இறைவனுடைய நாட்டம்தான் என்ற மனநிலைதான் எங்கள் சமூகத்தில் இந்த தற்கொலைக்கு தள்ளப்படுபவர்களுடைய எண்ணிக்கை மிக குறைவாக இருக்கிறது என்று கூறுகின்றார்கள். இஸ்லாத்தின் அடிப்படையில் இறைவன் தன்னுடைய திருமறையிலே கூறுகின்றான், அல்லாஹ் மனிதனுடைய சக்திக்கு மீறி நான் சோதிப்பதில்லை என்று கூறுகின்றான். எல்லோருக்கும் துன்பங்கள் வரும், ஆனால் அது ஒரு வரையறைக்குள் நிற்கிறது. எல்லா துன்பங்கள் நேரும் பொழுதும் அவன் பொறுமை கொண்டு அந்த துன்பத்தை கடந்து வந்தான், அவனுக்கு இறைவனுடைய அருளும் வாழ்த்துக்களும் இருக்கிறது என்பதனை தன்னுடைய திருமறையில் இறைவன் கூறுகின்றான். வாழ்க்கை என்றாலே சோதனைகள் நிறைந்ததுதான், கஷ்டங்கள் வரும், துன்பங்கள் வரும் என்ற மனநிலை இருந்தால் அவன் எல்லாவித துன்பங்களையும் ஏற்று இறைவன் தன்னுடைய நிலைகளை சரி செய்வான் என்ற நம்பிக்கையோடு அவன் வாழ்வை கடந்து செல்வான். அது மட்டுமல்லாமல் இறை நம்பிக்கையும் வளர்த்து கொள்ள வேண்டும், தன்னம்பிக்கையும் வளர்த்து கொள்ள வேண்டும், தன்னுடைய மன வலிமையையும் அவன் வளர்த்து கொண்டால் இந்த தற்கொலை என்று சொல்லக்கூடிய ஒரு மோசமான சிந்தனை அவனுக்குள் உதிக்காது. அது போன்ற மோசமான நிகழ்வுகளிலிருந்து அவன் கடந்து வந்து விடுவான்.
திருக்குரான் கொடுக்கும் முதன்மை தீர்வு, தற்கொலை செய்யும் முடிவெடுக்க இந்த உயிர் உன்னுடையது அல்ல.
ولا تقتلوا أنفسكم.
உங்களை நீங்களே மாய்த்து கொள்ள வேண்டாம். இஸ்லாத்தில் தற்கொலை பெரும் பாவங்களில் ஒன்றாகும். அறிவு மட்டும் மனிதனுக்கு வழிகாட்டாது. ஆன்மீக பக்குவம் வளர்க்கப்பட வேண்டும். மன அழுத்தம் நிறைந்த இன்றைய வாழ்வில் மன நிம்மதிக்கான ஆன்மீக வழிகாட்டல்கள் அவசியமாகும். திருக்குரான் நிராசை அடைய வேண்டாம் என்று அறிவுறுத்துகிறது.
قل يا عبادي الذين أسرفوا على أنفسهم لا تقنطوا من رحمة الله، لا تقنطوا من رحمة الله، إن الله يغفر الذنوب جميعا إنه هو الغفور الرحيم.
தங்கள் ஆன்மாக்களுக்கு கொடுமை இழைத்து கொண்ட என் அடியார்களே, அல்லாவின் கருணை பற்றி நம்பிக்கை இழந்து விடாதீர்கள். திண்ணமாக அல்லாஹ் எல்லா பாவங்களையும் மன்னித்து விடுகின்றான். அவன் பெரிதும் மன்னிப்பவனும் கருணையாளனும் ஆவான். மனச்சோர்வுடன் தற்கொலை எண்ணம் கொண்டிருப்பவரிடம் அவரின் பிரச்சனைகளை செவிமடுத்து ஆறுதலும் நம்பிக்கையும் அளித்து விழிப்புணர்வை ஏற்படுத்தும் போது அவர்களுக்குள் நம்பிக்கை ஒளி பிறக்கும்.